நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது வி.கே. பாண்டியன் ஏன் குறிவைக்கப்படுகிறார் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒடிசாவில் 21 லோக்சபா தொகுதிகளும் 147 சட்டசபை தொகுதிகளும் 4 கட்டங்களாக தேர்தல் நடக்கின்றது. அதில் 3 கட்டங்கள் முடிந்துள்ளன. இந்த நிலையில் இறுதியாக ஜூன் 1ஆம் தேதி 4வது கட்ட தேர்தல் நடக்கிறது. மூணாவது முறையாக மோடி மீண்டும் பிரதமராக சாதனை படைப்பாரா என்ற கேள்வி நாடு முழுவதும் எழுந்துள்ளது. எப்படி எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறதோ அதேபோல் நவீன் பட்நாயக் 6வது முறையாக ஒடிசா முதல்வராகி சாதிப்பாரா என்ற கேள்வியும் அரசியல் வட்டாரங்களில் எழுந்துள்ளது. ஆனால் அந்த சாதனை அவர் எட்டி பிடிக்க விடக்கூடாது என்பதில் பாஜகவும் காங்கிரசும் மும்முரமாக காட்டி வருகின்றன. அதற்கு அவர்கள் வைக்கும் ஒரே குறி ஒடிசா அரசியல் வட்டாரத்தில் வி.கே. பாண்டியன் என்றழைக்கப்படும் கார்த்திகேய பாண்டியன் மீதுதான். அதற்கு முன் இந்த வி.கே. பாண்டியன் பற்றி சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் நாம் தெரிந்து கொள்ளலாம். இவர் 1974ஆம் ஆண்டு மே 29ஆம் தேதி மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கூத்தப்பன்பட்டி கிராமத்தில் பிறந்தார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் நெய்வேலி விளையாட்டு விடுதியில் தங்கி படித்தார். மதுரை ஒத்தக்கடையில் உள்ள வேளாண் கல்லூரி ஆராய்ச்சி நிறுவனத்தில் பிஎஸ்சியும் டெல்லியில் உள்ள இந்தியன் வேளாண்மை ஆராய்ச்சி நிறுவனத்தில் எம்எஸ்சியும் முடித்தார். 2000 ஆண்டு சிவில் சர்வீஸ் தேர்வில் வென்று பஞ்சாப் கேடர் ஐஏஎஸ் அதிகாரியானார். ஒடிசாவைச் சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி சுஜாதாவை திருமணம் செய்தார். அதன் பிறகு ஒடிசா மாநில ஐஏஎஸ் பணிக்கு மாறினார். 2002ஆம் ஆண்டு தரம்கர் மாவட்ட உதவி கலெக்டராக பதவியேற்றார். அப்போது விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை திட்டத்தை வெற்றிகரமாக அமல்படுத்தினார். 2004ஆம் ஆண்டில் ரூர்கேலா கூடுதல் கலெக்டராக பதவியேற்றார். அப்போது 20 ஆண்டுகள் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த ரூர்கேலா மேம்பாட்டு ஆணையத்தை 5 மாதங்களில் மீட்டெடுத்தார். 2005ஆம் ஆண்டில் மயூர் பஞ்ச் கலெக்டரானார். அப்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ் வழங்க ஒற்றை சாளர முறையை அவர் அமல்படுத்தினார். கஞ்சம் கலெக்டராக அவர் பணியாற்றிய போது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை வெற்றிகரமாக அமல்படுத்தினார். இந்த திட்டத்தில் 1,20,000 பேருக்கு வங்கி கணக்குகளை தொடங்கி வைத்தார். இதன் மூலம் தொழிலாளர்களின் ஊதியத்தை நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தினார். இதுவே நேரடி மானிய உதவி திட்டத்துக்கு முன் உதாரணமாக அமைந்தது. 2011ஆம் ஆண்டில் ஒரிசா முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளராக வி.கே. பாண்டியன் பதவியேற்றார். 2012ஆம் ஆண்டு மே மாதம் நவீன் பட்நாயக் இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் செய்தார். அந்த நேரத்தில் ஆளும் பிஜு ஜனதா தளத்தில் மூத்த தலைவர் பியாரி மோகன் மகா போத்ரா பிஜு ஜனதாதள ஆட்சியை கவிழ்க்க சதி திட்டம் தீட்டினார்கள். இந்த சதியை பாண்டியன் வெற்றிகரமாக முறியடித்தார். இதுதான் நவீன் பட்நாயக்கின் நெஞ்சத்தில் பாண்டியன் நெருக்கமாக இடம் பிடிக்க காரணமாக இருந்தது. இதைத் தொடர்ந்து அவர் நவீனின் வலதுகரமானார். அதிலும் கரோனா கால கட்டத்தில் இவர் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்தார். இது முதல்வர் மனதில் மட்டுமல்லாது மக்கள் மனதிலும் நெருக்கமாக இணைந்திருக்க ஒரு முக்கியமான காரணமாக இது இருந்தது. தேசிய அளவில் உணவு தானிய உற்பத்தியில் மூணாவது இடத்துக்கு ஒடிசா முன்னேறியதற்கு வி.கே. பாண்டியன் தான் காரணம். கடந்த ஆண்டு IAS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக பாண்டியன் களமிறங்கினார். அவருக்கு கேபினெட் அந்தஸ்திலான பதவியையும் நவீன் வழங்கியுள்ளார். ஒரிசா மக்களிடமும் வி.கே. பாண்டியன் நன்மதிப்பை பெற்றுள்ளார். இதனால்தான் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தலைவர் JP Nadda, Congress தலைவர் ராகுல் என அனைவரும் அவரை குறிவைக்கின்றனர். ஒடிசாவை ஒடியா மொழி பேசுபவர் வேண்டுமா, இல்லை தமிழர் வேண்டுமா என்ற கேள்வியை எழுப்பி தேர்தல் களத்தை சூடேற்றியுள்ளனர். காணாமல் போன புரி ஜெகநாதர் கோயில் சாவி தமிழகத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது என்று மோடியும் தன் பங்குக்கு கொளுத்தி போட்டார். எதற்கும் அசைந்து கொடுக்காத பாண்டியன் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து வருகிறார். தேர்தல் முடிவு வெளியாகும் ஜூன் 4ஆம் தேதி நவீன் அரசு காலாவதியாகும் அரசு என்று மோடி கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். அதற்கு பாண்டியன் ஒடிசா மக்களின் ஆசீர்வாதத்துடன் ஜூன் 9ஆம் தேதி ஆறாவது முறையாக ஒடியாவின் முதல்வராக நவீன் பட்நாயக் பதவியேற்பார். பதவியேற்பு விழா அன்றைய தினம் காலை 11:30 முதல் பகல் 1:30க்குள் நடக்கும் என்று நேரம் குறித்து அவர் பதிலடி கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். ஆகையால் இந்த வி.கே. பாண்டியனை கண்டு பாஜகவும் காங்கிரசும் பயந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.